engineoil change பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு லேக் கணக்குல எதுவும் வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா?
சொல்ல பண்ணலாம் ப்ரோ.
என்ன ஓ,
கண்டிப்பா பண்ணுவேன்.
பண்ணலாம் ப்ரோ.
ஓ, பண்ணுவேன் ப்ரோ.
பார்ட் டைமா எதுவும் ஒர்க் எதுவும் பண்றீங்களா?
பார்ட் டைமா ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
பிசினஸ் எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பிஸ்னஸ்லாம் எதுவும் பண்ணல ப்ரோ.
ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம் பிளான் எதுவும் இருக்கா?
ஃப்யூச்சரில் அப்படியே காலேஜ் முடிச்சுட்டு ஏதோ டீ கடை போட்டு உட்காந்துடலான்னு.
உங்க பேர் சொல்லுங்க.
பிரசாந்த் ப்ரோ.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன் bro, SNS college, SNR.
Okay, bullet சூப்பரா இருக்கு. ஓகே, எத்தனை வருஷமா புல்லட் வச்சிருக்கீங்க?
ப்ரோ, நான் ஒரு 2 இயர்ஸ் வச்சிருக்கேன் ப்ரோ. Dream bike.
okay, engine ஆயில்லாம் change பண்ணுவீங்களா?
ஆ ப்ரோ, அது வட்ட வட்டம் சேஞ்ச் பண்ணுவேன் ப்ரோ. சர்வீஸ் சேஞ்ச் பண்ணுவேன் ப்ரோ.
ஓகே, எத்தனை ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சேஞ்ச்?
3000.
3000க்கு. நல்லா இருக்கா?
கம்பெனி சூப்பராக இருக்கும் ப்ரோ ஓட்டுறதுக்கு.
நல்லா பர்ஃபார்மன்ஸ்? ஓகே, உங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கும் எப்போது?
ஓட்டுறதுக்கு கெத்து தான். பேங்க் பேலன்ஸ் கரெக்டாக காமிக்கணுங்களா?
இல்ல, எவ்வளவு இருக்கும் எப்போதும்?
இப்போ கரெக்டாக ஒரு இவனோ இவன் போட்டு 50 ரூபா இருக்கு ப்ரோ. அவ்வளோதான். அது பெட்ரோல் போட்டு விட்டான் ப்ரோ.
ஓகே, இது பார்ட் டைமா எதுவும் ஒர்க் எதுவும் பண்றீங்களா?
பார்ட் டைமா ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. ம்,
ஓகே, ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க engineoil change பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு லேக் கணக்குல எதுவும் வருமானம் கிடைச்சா பண்ணுவீங்களா?
சொல்லு, பண்ணலாம் ப்ரோ.
கண்டிப்பா.
ம், ஆமாம் ப்ரோ.
பிசினஸ் பண்ற ஐடியா எதுவும் இருக்கு?
ஆ இருக்கு, அதான் ஃபுல்லா.
ஃபியூச்சர்ல என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
ஃபியூச்சர் பிளானே இல்லை ப்ரோ, கோ ஃப்ளோ தான்.
பிசினஸ் பண்றது தான்.
ஆ ஆமாம் ப்ரோ.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேர் அன்சர் ப்ரோ. ப்ரோ, நான் தேர்ட் இயர் பிகாம் சிஏ படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகே, வண்டியெல்லாம் சூப்பராகவே இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
எல்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஓ ஓகே, சேஞ்ச் பண்ணுவோம் ப்ரோ.
ஃபியூச்சர்ல ஏதோ பிசினஸ் பண்ற ஐடியா எதுவும் இருக்கா?
ஆமாம் ப்ரோ, இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
என்ன business?
Event management bro.
Event பண்ண இருக்கீங்களா?
ஆமாம்.
ஓகே ப்ரோ, ஃபியூச்சர்ல என்ன பிளான்?
ஃபியூச்சரில் செட்டில் ஆகணும் ப்ரோ.
செட்டில் ஆகும்.
அதான் ப்ரோ பிளான்.
ஓகே, வண்டி வந்து இன்ஜின் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஓ, சேஞ்ச் பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே, எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை பண்ணுவீங்க?
1 மந்த்துக்கு.
ஓகே, நீங்க இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு லட்சக்கணக்கில் வருமானம் கிடைக்குது அப்படின்னா பண்ணுவீங்களா?
ம். சேஞ்ச் பண்ணுற மூலியமா?
சேஞ்ச் பண்றது மூலியமா ஒரு மாசம் ஒரு லேக் கணக்குல வருமானம் கிடைக்குது அப்படின்னா?
ஓ, பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என் பேரு பிரீத்தி. நான் ஆண்டர்பிரனர், டாட்டூ ஷாப் வச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து டிராவல் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? ஃபியூச்சர் என்ன பிளான் உங்களுக்கு?
நிறைய பிஸ்னஸ் பண்ணோம்.
நிறைய பிசினஸ்.
ஆமா.
பேங்க் பேலன்ஸ் இப்போது எவ்வளவு இருக்கு?
ஒரு அக்கௌண்ட் ஒரு 55, இன்னொரு அக்கௌண்ட் ஒரு 44, அவ்வளவுதான் இருக்கு.
ஓகே, ஃபியூச்சர்ல பிசினஸ் பண்ண ஐடியா இருக்குல்ல? உங்க வெஹிக்கிள் எல்லாம் எதுவும் வச்சிருக்கீங்களா? வண்டி.
வெஹிக்கிள் இல்ல, இப்போதைக்கு இல்ல. இப்பதான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இன்ஜின் ஆயில்லாம் தெரியுமா?
இல்ல, தெரியாது.
ஓகே, இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றத பத்தி.
எதுவுமே தெரியாது.
ஏன்னா இப்ப வண்டி நம்ம இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணல அப்படின்னா வண்டி போயிடும்.
போயிடும். ஆ.
ஓகே, அந்த மாதிரி இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு ஒரு லேக் கணக்குல கிடைக்குது அப்படின்னா பண்ணுவீங்களா? வருமானம் கிடைக்குது அப்படின்னா?
கண்டிப்பா பண்ணுவேன்.
ஓகே, வணக்கம் ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ என் பேர் சாம் ப்ரோ.
ஓகே, சாமா உங்க பேரு. என்ன பண்ணி
ப்ரோ நான் எம்சிஏ பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
எம்சிஏ பண்ணிருக்கீங்களா? வண்டியெல்லாம் சூப்பரா வண்டி இன்ஜின் ஆயிலாம் சேஞ்ச் பண்ணிருந்தா?
ஆ, பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
எத்தனை மாசம் சார்?
கிலோமீட்டர்ஸ் பொறுத்து மாற்றிட்டு இருக்கேன் ப்ரோ.
அவனுக்கு ஆயில் சேஞ்ச்.
ஒரு 4000 அந்த ரேஞ்ச் வந்தால் மாற்றிடுவேன் நான்.
ஓகே.
மேக்ஸிமம் 3.
பேலன்ஸ் எவ்வளோ?
பேங்க் பேலன்ஸு 100 ரூபா 55 ரூபா இருக்குது ப்ரோ.
பிசினஸ் எதுவும் பண்ணிட்டு?
அப்படிதான் ப்ரோ.
ஓகே, எதுவும் பிசினஸ் எதுவும் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பிஸ்னஸ்லாம் எதுவும் பண்ணல ப்ரோ.
பண்றேன் ப்ரோ, காந்தி.
ஃபியூச்சர்ல எதுவும் பிளான் இருக்கா?
FUTURE PLAN tea கடை தான் ப்ரோ. எல்லாத்துக்கும் டீ கடை பிஸ்னஸ் தான்.
என்ன ப்ரோ? டீ கடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. Okay bro, engine oil change பண்றது மூலியமா மாசம் உங்களுக்கு ஒரு லேக் கணக்குல வருமானம் வருது அப்படின்னா பண்ணுவீங்களா?
ஆ, பண்ணலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, அது சொல்லுங்க,
ப்ரோ, என் நேம் அஸ்வின்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ, காலேஜ் படிச்சுட்டு இருக்கோம்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்களா? ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம் பிளான் எதுவும் இருக்கா?
ஃப்யூச்சரில் அப்படியே காலேஜ் முடிச்சுட்டு ஏதோ டீ கடை போட்டு உட்காந்துடலான்ட்டு.
பிசினஸ் பண்ற ஐடியா இருக்கா?
பிஸ்னஸ் தான் அது.
பிசினஸ் பண்ற ஐடியா இருக்கு. ஓகே, வண்டி சூப்பராகவே இருக்கு. ஓகே, இன்ஜின் ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணுவீங்களா?
ஓ,
ஓகே, எத்தனை மாசத்துக்கு ஒரு இருக்கு?
இப்போதான் ப்ரோ புது வண்டி.
புது வண்டியா? ஓகே ப்ரோ, இந்த இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றது மூலியமா உங்களுக்கு மாசம் ஒரு லேக் கணக்குல வருமானம் கிடைக்குது அப்படின்னா பண்ணுவீங்களா?
மாத்துறதுனால லேக் கணக்கா வருமானமா?
வருமானம்
மாற்றி தானே ஆகணும்.
பண்ணுவீங்களா?
ஓ.
ஓகே. ஹாய், இதை பார்க்கும்போது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நிறைய மாணவர்களாக இருக்கட்டும் மாணவிகளாக இருக்கட்டும், அவங்க ஓனாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நானுமே நிறைய பேர்த்திட்ட கேட்டிருப்பேன், அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா இருக்கா, இன்ஜினியர் மூலியமாக வருமானம் வந்தால் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரிலாம் நான் கேட்டிருந்தேன். எல்லாருக்கும் ரெடியாக தான் இருக்கேன். யாருமே பார்த்தீங்கன்னா நோ அப்படின்ற மாதிரி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியோட இருக்காங்க. மாணவர்களாக இருந்தாலும் சரி மாணவிகளாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் வெறியா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு ஃபியூச்சரே வந்து ZEEOL உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள்கிட்ட ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் நீங்கள் பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வெஹிக்கிள் இருந்தாலே போதும், நீங்கள் நம்ம பிஸ்னஸ்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ காராக இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே கார் இருக்குது. வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 வண்டி 3 வண்டி வச்சுருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக நம்ம மாதம் மாதம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மூலியமா தான் உங்க பிஸ்னஸே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்க பெருசா ஒன்றும் பண்ணணும்னு தேவையே கிடையாது. 3xn.in என்ற இணையதளத்துல போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணாவே போதும். நம்ம இன்ஜின் ஆயில வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணாவே போதும், உங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆயிரும். 3000 கொடுத்து நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. அதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெஃபர் பண்ண போறீங்க. அவங்க வாங்குறதுக்கும் உங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா வருமானம் கிடைக்க போகுது. ஒரு 100 பேர் உங்க மூலியமா வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். அதுக்கான கமிஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. 3000 ரூபாய் இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கினா பாத்தீங்கன்னா 450 ரூபாய் கிடைக்க போகுது. ஒருத்தர் வாங்கினாவே 450 கிடைக்குது அப்படின்னா அப்படியே இது செயின் லிங்க் மாதிரி அப்படியே நிக்க போறதுல அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பா நிறைய பேர் வாங்குவாங்க, உங்க பிசினஸ் டெவலப் ஆகிட்டே இருக்கும். நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை நான் ஒரு ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்றதுனாலும் சரி, எது நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளைக்கு இவ்வளவு நேரம் நீங்க ஒர்க் பண்ணாவே போதும், வேற லெவலில் நீங்க லைஃப்ல முன்னேறலாம். இதோட கிராஃப் நான் பார்த்தேன். பார்க்கும்போது இயர்லி பார்த்தீங்கன்னா 9 கோடிக்கு மேல வருது. 9 கோடியா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஆச்சரியமா தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடிய போறது இல்லை, டு பி கண்டினியூட், தொடர்ந்து பாருங்க.